அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நீங்கள் தேர்ந்தெடுத்து இணைய வந்திருக்கிறீர்கள். இந்த இயக்கத்தை பொறுத்தவரை நம்முடைய மறைந்த மனித புனித டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது சாதாரண சாமானிய மக்களும் எல்லா பலன்களையும் அனுபவிக்க வேண்டும், tamilnadu உயர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு, புரட்சி தலைவி அம்மா அவர்களாலே வளர்க்கப்பட்டு, இன்றைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடியாரால் கட்டி காக்கப்பட்டு வருகிறது. அப்பேற்பட்ட இயக்கத்திலேதான் உங்களை நீங்கள் இணைத்துக் கொள்ள வந்திருக்கிறீர்கள். இந்த இயக்கம் என்பது சாதாரணமான இயக்கம் அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற இயக்கம், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்றென்றைக்கும் பாடுபடுகின்ற இயக்கம். தொன்று தொட்டு இன்றைக்கு ஆட்சி கட்டிலே இதுவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து இருந்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக பதவியேற்ற நாள் முதல் அவர் இறக்கின்ற காலம் வரை முதலமைச்சராகவே இருந்து மறைந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த வரலாற்று சாதனை யாருக்கும் இல்லை. ஒரு தடவை வந்தாங்கன்னா திரும்ப மாறிடும். ஆனா அந்த நிலைமையெல்லாம் இல்லாமல் இந்த நாட்டு மக்களுக்காக பாடுபட்ட தலைவன், ஏழை குடும்பத்திலே பிறந்து சாதாரண சோற்றுக்கு கூட கஷ்டப்பட்டு நாம் கஷ்டப்படுவதை இந்த நாட்டு மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி இந்த நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய வழியிலே புரட்சி தலைவி அம்மா. அதற்கு பிறகு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கொரோனா காலத்துல உங்கள நிறைய பேர் பாஸ்போர்ட் இருப்பாரு, உண்மைதானே? பாஸ்போர்ட்டாரா? கொரோனா காலத்துல யாரும் போக முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் பாஸ்போர்ட்டார். அது மட்டுமல்ல, நீட் தேர்வு என்ற ஒரு கொடியது அன்றைக்கு அதை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த அந்த காங்கிரஸ் அமைச்சரவையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய அமைச்சராக இருந்த காந்தி செல்வம் தான் நீட் தேர்வு கொண்டு வந்தார். இன்னைக்கு நாடகம் ஆடுறான், நீட் தேர்வை நாங்க ரத்து பண்ணிடுவோம், ஒரு லட்சம் கையெழுத்து வாங்குவோம், ஒரு கோடி கையெழுத்து வாங்கணும் எல்லாம் சொல்றான். கொண்டு வந்ததே அவன் தான். அதையெல்லாம் மறைத்து ஏதோ நாம என்னமோ அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த மாதிரி எல்லாம் பண்றானுங்க. ஆனா அந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்பதற்காக நீட் தேர்வு நம்முடைய மாநிலத்திலே மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலும் இருக்கிறது. நம்முடைய மாநிலத்தில் மட்டும் நீட் தேர்வு ரத்து பண்ணிட முடியாது. அதனாலதான் நம்முடைய புரட்சி தலைவர் edapadiyar என்ன செய்தார், இனிமேல் நம்முடைய மாணவ செல்வங்கள், குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கணும், அவங்க மருத்துவ கல்லூரியில் படிப்பதற்குண்டான அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு தந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.